டார்கெட், இலக்கு. நீங்க எந்த இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்கிறது உங்களுக்கு தெரியுமா? உலகம் சொல்லும், நீ இதைத்தான் செய்யணும், இதுதான் உன்னுடைய எய்ம், இதுதான் உன்னுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லும். ஆனா கர்த்தருடைய வேதம் வேற ஒரு விஷயத்த இலக்குன்னு சொல்லி சொல்லுது. நீங்க எந்த இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா? Welcome to Word versus World. Target. இந்த உலகம் உங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுக்கும், உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுப்பாங்க, நீங்க உங்களுக்காக ஒரு டார்கெட் வச்சிருப்பீங்க. ஆனா கர்த்தர் உங்களுக்காக என்ன டார்கெட் வச்சிருக்காரு அப்படிங்கிறத என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? மேபி கர்த்தர் கொடுத்த டார்கெட்டை, அவருடைய சித்தத்தை நான் செஞ்சுட்டு இருந்தேன், ஆனா இப்போ என்னால செய்ய முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க சில பேர் அந்த மாதிரிதான் இருக்கிறாங்க. அவங்களுடைய லைஃப்ல என்ன நடக்குங்கிறத பார்க்கலாமா?
இவங்க 4 பேரும் ஒரு டார்கெட்டை நோக்கி ஓட போகிறாங்க. வாங்க, இவங்க டார்கெட் என்னன்னு பார்க்கலாம். டினோஜின், இவர் பெரிய ஒர்ஷிப் மியூசிஷியன். ஹெவன், இவர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த பிள்ளை. கேப்ரியல், இவர் பெரிய ஆராதனை வீரர். இவர் ஆராதிக்க ஆரம்பித்தா உலகமே சுத்தும். அடுத்ததாக பார்க்குற இவர் தான் பால், ஊக்கமான ஜெப வீரன். வாங்க, இப்போ இவங்க டார்கெட்டை நோக்கி ஓடுற ஓட்டத்தை இப்போ பார்க்கலாம். இவங்க 4 பேரோட டார்கெட்டை தடை பண்ணுறதுக்கு 2 பேர் டார்கெட்டோடு வந்திருக்காங்க. அது யாருன்னு பார்க்கலாம்.
பாஸ், என்ன பாஸ் இன்னைக்கு ரொம்ப டல்லா போய்கிட்டு இருக்கு, யாரையுமே காணோம். இன்னைக்கு யாரை விழ வைக்கலாம்?
அதானப்பா, யாரும் மாட்ட மாட்டேங்காங்களே. இந்த வராங்கல்ல, இவங்க தான் இன்னைக்கு நம்ம வேட்டை. பார்ப்போம் யாருன்னு. இந்த போகிறாங்க பார்த்தியா, இவங்க தான் முக்கியமான ஆட்கள்.
ஆமா. ஓஹோ.
Conference call prayer, fasting prayer, all night ப்ரேயருன்னு ரொம்ப தீவிரமாக சீரியஸாக அலைகிறாங்க.
ம். ah. ஓஹோ.
இவங்களுக்கு வச்சுக்கலாம் இன்னைக்கு. இவங்க தான் நம்ம டார்கெட்டு.
Okay boss.
இப்படி ஃபயராக போய்கிட்டு இருந்த இவங்களோட லாக்டவுன் நாட்கள் சோதனையாக முடிஞ்சிருச்சு. யூடியூப்பில் மெசேஜ் கேட்க தான் mobile எடுத்தான். ஆனால் அவனோட ஒர்ஷிப்பே வித்தியாசமாக போயிடுச்சு.
ஜான் அண்ணா, வீட்டில் தம்பி இல்லையா?
ஜான் வெளியே போயிருக்கான்ப்பா.
வெளியே போயிருக்கானா? சரிண்ணா. அண்ணா, நீங்கள் வேலைக்கு போகலையா?
ஏன்பா கேட்க?
இல்லை, வீட்லேயே சும்மா இருக்கீங்களே, அதனால தான் கேட்குறேன்.
அந்த கடினமான வார்த்தைகள் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக சோர்வுக்குள்ளாக மாற்றிடுச்சு. நாளடைவில் அவரால் ஜெபம் பண்ண முடியல. வேதத்தையும் அவரால் சரியாக படிக்க முடியல.
3 பேரை பாவத்தில் விழ வச்சு தள்ளி விட்டாச்சு.
விழ வச்சிட்டோம்.
இன்னும் ஒருத்த மட்டும்தான்.
ஒருத்தனே தான்.
அவன் மேலே கையை வச்சிட வேண்டிதான்.
கையை வச்சிருவோம்.
கொடுக்குற அடியில் ஜெபத்தையே அவன் மறந்துடணும்.
ஜெபத்தையே மறந்துடணும். ஏசப்பா,
நம்ம எல்லாரும் லாக்டவுன் ஸ்டார்டிங்கில் எழுப்புதலை பிரகாசிக்கணுன்ட்டு தான் டார்கெட்டை நோக்கி ஓட ஆரம்பித்தோம். எல்லோரும் கரெக்டாக தான் ஓட ஆரம்பித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காலப்போக்கில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டார்கெட் வச்சு சாத்தான் விழ பண்ணிட்டான். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்த சோதனைகள் எனக்கும் வந்தது. தேவையில்லாத ஃபோன் கால்ஸ், தேவையில்லாத மன அழுத்தங்கள், இன்னும் தேவையில்லாத கள்ள உபதேசங்கள், எனக்கும் இந்த சோதனைகள் வந்தது. ஆனால் இவற்றையெல்லாம் ஏசப்பா என்னை மேற்கொள்ள வச்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சாத்தான் பார்த்தான், இதெல்லாம் விழ தள்ள முடியாதுன்ட்டான். கடைசியில் எனக்கு என் மேலேயே கை வச்சான். ஆனால் அதுலேருந்தும் ஏசப்பா என்னை காப்பாற்றினாங்க. எல்லாத்தையும் ஜெயிக்க ஏசப்பா என்னை பலப்படுத்தினாங்க. ஒன்றே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர்லேயும் பைபிள் ரீடிங்லையும் கான்சன்ட்ரேஷனை நான் மாற்றவே இல்லை. இதுதான் டார்கெட் நோக்கி, லக்கை நோக்கி நான் ஓட வச்சது. ஃப்ரெண்ட்ஸ், இது நிரந்தரம் இல்லை. நம்ம ஒவ்வொருத்தராலும் விழுந்த இடத்துல இருந்து திரும்ப எழுந்திருக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், யாரும் சோர்ந்து போகாதீங்க. திரும்பியுமா நம்ம எழுந்திருப்போம், எழுப்புதலை பிரகாசிப்போம்.
பாத்தீங்களா, இந்த பசங்க மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் பாவ போராட்டம், என்னோட சுச்சுவேஷன் சரியில்லை, வீட்டுல பிரச்சனை, உடல்நிலை சரியில்லை, மைண்டு சரியில்லை, நான் இப்படி ஆயிட்டேன், நான் சரியில்லை, நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன்னு சொல்லி நிறைய விஷயத்தினால எழுப்புதல் பாதையில ஓட முடியாம உங்களுடைய பாதையை விலகி நீங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க கடைசியில ஜெபம் பண்ணி கர்த்தரோட இணைஞ்சாங்க. அதே போல நீங்களும் ஒரு தீர்மானம் எடுங்க. என்னுடைய பாதை, என்னுடைய இலக்கு எழுப்புதல் தான், அதுல நான் சரியா ஓடணுங்கிற தீர்மானத்தை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். இதே மாதிரி இன்னொரு ஷோல உங்களை மீட் பண்ணலாம். அது வரைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.